ஹாய்ங்க, குட் ஈவினிங். நம்மளோட குளியல் பாத் பொடியில் என்னென்ன 21 பொருள் மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்களா? பச்சை பயிறு, கடலைப்பருப்பு, பச்சை அரிசி, மகிழம்பூ, ஆவாரம்பூ, துளசி, வேப்பம்பூ, அதிமதுரம், வெட்டி வேறு, நன்னாரி வேறு, காஃபி பீன்ஸு, லெமன் தோல், ஆரஞ்சு தோல், கடுக்காய், சம்மங்கியோட விதை, கருஞ்சீரகம், கார்போக அரிசி, பச்சை அரிசி, இது மாதிரி 21 மூலிகைகள் மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்ருக்கோம். கூடவே கோரக்கிழங்கு, பூலாங்கிழங்கு, கடுக்காய், ஜாதிக்காய், அது மாதிரி 21 மூலிகைகளும் மிக்ஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க. இல்லை நான் இதை ரெடி பண்ணிடுவேன், எனக்கு இதோட இன்க்ரீடியன்ட் மட்டும் வேணும் அப்படிங்கிறவங்க உங்களுக்கு இன்க்ரீடியன்ட் என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வெறும் இன்க்ரீடியண்ட்டும் சேல் பண்ணுறோம். இல்லை எனக்கு பொடியாக வேணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நம்ம பொடியாகவும் சேல் பண்ணுறோம். இன்க்ரீடியன்ட் இருந்தால் கொடுங்க, நான் வந்து ரெடி பண்ணிக்கிறேன். நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. உங்களுக்கு கிடைக்காதவங்க, வாங்க முடியாதவங்க, தூரமாக இருக்கவங்க, அது மாதிரி இருக்கவங்களுக்காக நான் சொல்கிறேன். இதில் இருக்க 21 மூலிகைகளில் உங்களுக்கு என்னென்ன பொருள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டும் நீங்கள் நம்மக்கிட்ட சொன்னீங்கன்னா அதுவும் வாங்கி நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுவேன். எஸ்டி கொரியர் போஸ்டல் மூலிமா நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு எப்படி வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம அது மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி நம்ம கொடுத்துருவோம். பொடியாக வேணும்னா நீங்கள் ஒரு பேக்கெட் 30 ரூபா. எஸ் கொரியர் சார்ஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 40 ருபி. மொத்தமாக 70 ருபி ஆகும். உங்களுக்கு எப்படி வேணும் அதே மாதிரி ஒரு ஒரு இன்க்ரீடியண்ட்டும் ஒரு ஒரு ரேட்டு. ஜாதிக்காய், கடுக்காய், இது மாதிரி நாட்டு மருந்து எது வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.